இங்கே மீனா தங்கமயில் கிட்ட சொன்ன மாதிரியே எங்கள் வீட்டுக்கு வந்த கையோட ராஜி மீனா ரெண்டு பேருமே பாண்டியன் கூப்பிட இங்கே மீனா சொன்ன மாதிரியே நடக்குதுன்னு தங்கமயிலும் பார்த்துட்டு வியந்து பார்த்துட்டு இருக்க வீட்டில் இருக்க மொத்த பேருமே எங்கள் ராஜி மீனாவை வந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்காக அவர் வந்து அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கதை பார்த்ததுமே இதை எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்ல, இவர் மனசு மாறினது வரைக்கும் சந்தோஷம் நீங்க கோமதியா இருந்துட்டு இருக்காங்க. அதே போல எங்க கதிருக்கும் எங்க ராஜிக்கும் பிரச்சனை வர, அதே போல செந்தில் மீனாவுக்கு இடையில பிரச்சனை வர, எங்க ராஜி ஆறு பிறகு மீனா ரெண்டு பேருமே கிளம்பி மாடியில போய் படுத்துறாங்க. அப்போ மாடிக்கு வர இங்க செந்திலை பார்த்துட்டு மீனாவும் பார்த்துட்டு இருக்கேன். செந்தில் எதுவுமே பேசாம கீழே போக எங்க மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இவன்கிட்ட இப்படி இருக்கிறது கூட ஒரு வகையில சந்தோஷமா தான் இருக்குன்னு நினைச்சு எங்க தூக்கமும் வராம ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல தான் எங்க தங்கமயில் மாமாவுடைய பிறந்த நாளை பத்தி பேசிட்டு போனாங்க இல்லையா, அதுக்காக மூணு பேருமே வந்துட்டு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி இங்க வந்து பொய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்புறவங்க நேரான ஒரு கடைக்கு போறாங்க. அப்பதான் தங்கமயிலுக்கு எங்க பாக்கியம் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ற பாக்கியம் எங்கடி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நாங்க கடைக்கு வந்திருக்கோமான்னு சொல்றாங்க. என்னடி மாப்பிள்ளை கூட எதுவும் ஷாப்பிங் பண்ண வந்துட்டியான்னு சொல்லும்போது, நான் அவர் கூட வரலம்மா, மீனா ராஜு கூட வந்திருக்கேன்னு சொல்லும்போது, மீனா ராஜு கூடவா, நீங்க மூணு பேரும் எதுக்காக இப்ப கடைக்கு போனீங்க, என்ன பொருள் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்க தங்கமயில் சொல்றாங்க, இல்லம்மா நான் தான் சொன்னல மாமாவுக்கு பிறந்த நாள் வருதுன்னு, அதுக்காக அவருக்கு சின்ன கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நாங்கள் கடைக்கே பொருள் வாங்க வந்திருக்கோம், கிஃப்ட் வாங்க வந்திருக்கோமா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏண்டி நீ மாப்பிள்ளையை கூப்பிட்டு தனியாக போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நாங்கள் மூணு பேரும் ஒன்றாயே கிஃப்ட் வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. மூணு பேரும் ஒன்றா வாங்கி வைக்கிறதா, இது எப்படி சாத்தியமாகும், மூணு பேரும் தனித்தனியாக அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது, அதைத்தாம்மா செய்ய போகிறோம், இங்கே மீனா அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்க போகிறாங்க, அதே போல் ராஜியும் அதே போல் தான் நானும் இங்கே மாமாவுக்கு என்ன வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, ஆமாம் உன் கையில் எவ்வளோ ரொம்ப பணம் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா கொஞ்சம் கொஞ்சம் நீ என்கிட்ட அப்பப்போ கொடுத்த பணம் ஒரு மூணு ரூபா இருந்தது, அது போக எங்கள் மாமா கிட்டேருந்து நான் வாங்கின பணம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது, மொத்தம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயாடி, அவ்வளோ ரூபாய்க்கு என்னடி வாங்க போறேன்னு சொல்லி கேட்குறாங்க. மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டா, மானா மாமாவோட மனசை தொடுற அளவுக்கு ஏதாவது ஒரு கிஃப்டை ரெடி பண்ணணும்ல, அதுக்காக தான் வாங்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் எந்த ஷாப்பிங் மாலில் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா இங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய ஷாப்பிங் மால் தான், இங்கே எல்லாமே இருக்குமே, ரெண்டு மால் இருக்குது, அதில் உள்ளதில் தாம்மா நாங்கள் பார்த்துட்ருக்கோம்னு சொல்ல, இங்கே உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இங்கே பாருடி நீ கொடுக்குற கிஃப்ட்டில் அங்கே நீ உன் மாமனாரோட மனசில் ஒசந்து நிற்கணும், அவருக்கு நீ கொடுக்க போகிற கிஃப்ட் மூலமாகவே தங்கமயிலா தங்கமயிலா அது எனக்காக என்ன வேணாலும் செய்யும், இந்த குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்யும், எங்கள் ராஜ மீனாவை விட எனக்கு கிஃப்ட்டு நல்ல விதமாக கொடுத்தது எங்கள் தங்கமயில் தான் சொல்கிற அளவுக்கு நீ அவருடைய மனசில் இடம் பிடிக்கணும், காஸ்ட்லியான கிஃப்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ வாங்கிட்டு போய் கொடு, ஆனால் அதுக்கப்புறமா சம்பள பணமெல்லாம் உனக்கு வர்ற மாதிரி நானே ஏற்பாடு பண்ணிடுறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தங்கமயிலுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா சொன்ன மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கணும்னு சொல்லிடுறாங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் இங்கே பாக்கியம் சொல்லிட்டு தான் வைக்கிறாங்க. இங்கே பாருடி, அதே போல் இங்கே மீனாவும் ராஜியும் வாங்கி கொடுக்குற பொருள் அவங்களுக்கு பிடிக்கக்கூடாதுன்னு, அதுவும் இல்லாமல் இங்கே மீனாவும் ராஜியும் வாங்கி கொடுக்குற பொருள் கண்டிப்பாக இங்கே வந்து உன் மாமனாருக்கு பிடிக்கவே கூடாது, அதை பார்த்தாலே அவருக்கு சுத்தமாக பிடிக்கக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீயே செலக்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோ தானம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்துட்டு தங்கமயில் ஃபோனை வச்சுட்டு யோசிக்கிறாங்க. அது எப்படி நம்ம செலக்ட் பண்ணால் இங்கே ராஜி மீனா ஏற்றுப்பாங்களா? அவங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணுறதுக்கு தானே இங்கே வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ நமக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணுங்கன்னு நம்ம சொன்னால் அவங்களால அதை ஏற்றுக்க முடியாதேன்னு நினச்சி ரொம்ப யோசனையில் இருக்க. அப்போ அங்கே வர தா ராஜி மீனா கேட்குறாங்க, என்னக்கா என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த பொருள் ரொம்ப பிடிச்சிருக்கு, மாமாவுக்கு வாங்கினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, நீங்கள் தான் வாங்கிட்டீங்க போலவே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன், மேலே பில் போட்டுட்ருக்காங்க, இல்லை இதையும் பார்க்க ஆசையாக இருந்ததில்ல அதனால தான் கேட்டேன்னு சொல்லும்போது, அதுக்கு உடனே ராஜி சொல்கிறாங்க, இது எவ்வளோ ரேட்டுக்கா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கு. இதை பார்த்ததுமே இங்கே இவ்வளோ காசா அப்படின்ற மாதிரி ரொம்ப தயக்கத்தில் இருந்துட்டு இருக்காங்க எங்கள் ராஜியும். உடனே மீனா சொல்கிறாங்க, நீ வாங்கிக்கோ ராஜின்னு சொல்லும்போது, சரிக்கா என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நான் இதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வச்சுட்டு இந்த கிஃப்ட்டை வாங்கிடுறாங்க. அதே போல் எங்கள் மீனாவுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் கிஃப்ட்டை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சவங்க இங்கே மீனாவுக்குள்ள எங்கள் சுத்தமாக மாமாவுக்கு எது பிடிக்கவோ பிடிக்காதோ அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட்டை வந்து ரெடி பண்ணி இது மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு போய் வேற சொல்லிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மீனாவும் ராஜியும் வந்துட்டு, சரி மாமாவுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பிடிக்கும், அவர் யூஸ் பண்ணுற மாதிரியான பொருளை தானே எங்கள் தங்கமயிலாக்காவும் நமக்கு சொல்லியிருக்காங்க, பேசாமல் நம்மளும் இதே மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருவோமேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே தங்கமயில் அவங்க ரெண்டு பேரையும் விட நல்ல பெட்டரான ஒரு மொபைல் ஃபோனை தான் வந்துட்டு இங்கே கிஃப்டாக வாங்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப லோ குவாலிட்டியில், அதாவது கம்பெனியில் தரமற்றதில் இருக்கிறதா பார்த்து ஒரு பார்க்குறதுக்கு கெத்தாக இருந்தாலும் அதோட தரமும் எல்லாமே கம்மி தான், இதை பார்த்து வாங்கியிருக்கலாம். அதை எதையுமே பார்க்காம தான் இங்கே தங்கமயில வாங்கியிருக்காங்க. வாங்கின தங்கமயில அதை அப்படியே வந்து வச்சு பூட்டியிருக்காங்க. இங்கே ராஜி மீனாவை கேட்கும் பொழுது எங்கள் மாமாவுக்கு பிடிச்சது தான் நானும் வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் தங்கமயில என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, இதை கேட்ட பாக்கியம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்துலயாவது உருப்படியாக நான் சொன்னதை செஞ்சு அது வரைக்கும் சந்தோஷம்தான், இனிமே நான் நினச்சது தான் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வைக்க தங்கமயில் பயங்கர ஹாப்பியில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ராஜீவ் மீனாவும் கேக்கு வந்துட்டு வாங்கிட்டு வரோம்னு சொல்லி தான் முதல்ல அவங்கள அனுப்பி விட்டுட்டு இங்கே கேக் கடைக்கு போயிட்டு கேக் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில முதல்ல அனுப்பி விடுறதுக்கு காரணமே அவங்க போய் சமைக்கணும், மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. இங்கே தங்கமயில் வந்து மீனாவையும் ராஜியை கூப்பிட்டுட்டே இருந்ததுனால அப்போ இங்கே தங்கமயில முதல்ல அனுப்பி விட்டுட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேக்கு அதுக்கப்புறம் பலூனு இது எல்லாமே வாங்கிட்டு வராங்க. என்ன மீனா எல்லாமே வாங்கிட்டீங்களா, நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காட்டுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நம்ம நைட்டு கேக் வெட்டிடலாம், இது எதையுமே மாமாவுக்கு தெரியாமல் டெக்கரேட் பண்ணணுமே, நம்ம வீட்டில் தான் இங்கே மூணு பேருமே இருந்துட்டு இருக்காங்க, மூணு பேரும் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு இந்த தங்கமயிலு ராஜி சொல்ல, ஆமாக்கா நானும் அதை தான்க்கா யோசிச்சேன்னு எங்கள் ராஜி வேற சொல்கிறாங்க. உடனே எங்கள் மீனா சொல்கிறாங்க, இங்கே பழனிவேல் சித்தப்பாட்ட மட்டும் விஷயத்த சொல்லுவோம், அவர் மூலமாக அவங்க மூணு பேரையும் நம்ம கீழே வரவிடாமல் பண்ணிடுவோம், மேலே மாடிக்கும் போக சொல்லிடுவோம்னு சொல்லும்போது இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது, இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிப்போம் அப்படின்னு நினச்சவங்க எங்கள் பழனிவேல் சித்தப்பாட்ட சொல்லி அங்கே செந்தில், கதிர், சரவணன் மூணு பேரையுமே வந்துட்டு மேலே மாடிக்கும் அழைச்சிட்டு போக சொல்லிடுறாங்க.
இப்போ எதுக்காக மாமா எங்களை மூணு பேரையும் மேலே மாடி கூப்பிட்டீங்கன்னு சொல்லும்போது, என்னடா கல்யாணம் ஆன பிறகு என் கூட அதிகமாக படுத்து தூங்குறது கூட கிடையாது, கொஞ்ச நேரம் பேசிட்டே இருங்க போங்கடான்னு சொன்னாலும் அதுக்குள்ளே எங்கள் மீனா ராஜியோ இல்லை தங்கமயிலோ வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் நேரம் கிடச்சிது, சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடலான்னு பார்த்தா இப்போ என்னடானா நீங்கள் ஏதேதோ காரணம் சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி இங்கே தங்க பழனிவேலும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு இங்கே பழனிவேல் சொன்னபடி எல்லாருமே மாடியில் போய் படுத்து இங்கே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கதை பேசிக்கிட்டு இருக்க இந்நேரம் முடிஞ்சிருக்குமா என்ன ஏதுன்னு தெரியலே, ஃபோன் பண்ணி கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசனையில் இருக்க இங்கே தங்கமயில மீனா ராஜி மூணு பேருமே மேலே மாடிக்கு வராங்க. சரி வாங்க கீழே போகலான்னு சொல்லி மூணு பேரும் கூப்பிட, நாங்கள் எதுக்கு வரணும், எங்களால் வர முடியாதுன்னு சொல்லி எங்கள் ராஜியை கதை திட்டுறாங்க. தங்கமயில சரவணன் பேச எங்கள் மீனாவை செந்தில் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பழனிவேல் சித்தப்பா சொல்லிட்டு இருக்காங்க, கீழே வாங்கடா ஒரு முக்கியமான அப்படி வேலை இருக்குன்னு சொல்லும்போது அப்படி என்ன இந்த டைம்ல முக்கியமான வேலைன்னு சொல்லி இங்கே அப்படியே தூக்கம் வேலை தூக்கமாக வந்துட்டே இருக்கு. உடனே இங்கே தங்கமயில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வராட்டி போகிறாங்க, நாங்களே போய் கேக் கட் பண்ணி நாங்களே மாமாவுக்கு செலிப்ரேட் பண்ணிக்கிறோம்னு சொல்லும்போது தான் இங்கே கதிர்க்கும் செந்திலுக்கும் விஷயமே புரியுது. இன்னைக்கு அப்பாவுக்கு பிறந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் சொல்ல, அதுக்காக தான் கூப்பிட்றோம், நாங்கள் எல்லாமே கீழே டெக்கரேட் பண்ணிட்டோம், இப்போ வந்தீங்கன்னா மாமாவை கூப்பிட்டு நம்ம கேக் வெட்டலாம், வரீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே மூணு பேரும் கீழே போக அதுக்கு பிறகு இவங்க எல்லாருமே கிளம்பி கீழே போகிறாங்க. அன்னைக்கு நைட்டு மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லி கோமதி மூலமாக கோமதிக்கும் எங்கள் அரசி அப்புறம் தன்னுடைய அப்பா பாண்டியனுக்குன்னு எல்லாருமே சர்ப்ரைஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இங்கே கேக் வேற கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் கோவிலுக்கு வேற போகணும், நீங்கள் போய் படுங்கங்கன்னு சொல்லி இங்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற பாண்டியனை வழி அனுப்பி வச்சது மட்டும் இல்லாமல், பரவாயில்லடி இந்த வீட்டில் அவர் என்னதான் உங்களை திட்டினாலும் அவருக்காக யோசிச்சு இதெல்லாம் பண்ணுறீங்க, அவருடைய சந்தோஷத்துக்காக. உண்மையிலேயே அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. நீங்களும் என்னைக்கும் இதே போல ஒற்றுமையா ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கணும், அது தாண்டி எனக்கும் வேணும்னு எங்கள் கோமதி சொல்ல, இதை கேட்ட எங்கள் தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கு.
அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. பாண்டியன் கூடவே ராஜி, மீனா, கோமதி, பழனிவேலி எல்லாருமே கோவிலுக்கு இங்கே அபிஷேகம் கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பி கோவிலுக்கு போனால் அங்கே பாக்கியமும் பாக்கியத்தோட வீட்டுக்காரும் வர, வணக்கம் சம்பந்தி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. நன்றி நன்றி அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் எங்கள் பாண்டியன் இது நாள் வரைக்கும் என் பிறந்த நாளை இப்படியெல்லாம் கொண்டாடினதே கிடையாது. வீட்டுக்கு வந்த மூணு மருமகள்களும் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தையும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தையும் கொடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது, எல்லாம் தங்கமயில் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா, அவள் ஏதோ பெரிய கிஃப்டெல்லாம் வாங்கி வைக்கிறேன்னு சொன்னாலே, வாங்கினாலா, வாங்கிட்டு வந்து கொடுத்தியாடி அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதாம்மா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்களும் வாங்க சம்மந்தி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க எங்க பாண்டியனும். பாண்டியன் சொன்னதுனால கோமதி, பாண்டியன் கூடவே கதிர், செந்தில் எல்லாருமே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன பிறகு என்னப்பா என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டு பாண்டியன் கேட்க, இதோ எடுத்துட்டு வரேன் மாமான்னு சொல்லி இங்க உள்ள வர்றாங்க. உள்ள போன எங்க தங்கமயில் வந்துட்டு கிஃப்ட் எடுத்துட்டு வராங்க. எங்க கிட்ட கூட இதுவரையும் அக்கா காட்டவே இல்லை, என்னன்னு கேட்டா கூட உங்களுக்கும் இது சர்ப்ரைஸ் தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது என்ன கிஃப்ட்னு சொல்லிட்டு அதை பாக்குறாங்க. திறந்து பார்த்தா அதுல வந்து ஒரு ஃபோன் இருக்கு, ஒரு ஐஃபோன் இருக்கு. இது வந்துட்டு கம்மி ரேட்டில் தான் இருந்து வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் எதுக்குப்பா எனக்கு இப்போ ஃபோனு, நான் தான் ஃபோன் ஏற்கனவே வச்சிருக்கிறேன்னு சொல்லும்போது அந்த ஃபோனை பாருங்க மாமா, நீங்கள் நாலு இடங்களுக்கு நாலு பேரை பார்க்க போவீங்க, அப்போது இந்த உடஞ்சி ஃபோனை கையில் வச்சுட்டு எடுப்பீங்களான்னு கீழே கீழே போட்டு அந்த ஃபோன் எப்படி செதறி போயிருக்கு பாருங்க, அதுக்கு தான் உங்களுக்கு புது ஃபோனே வாங்கி கொடுத்தணும்னு நினச்சிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த பணத்தில் உங்களுக்காக ஃபோன் வாங்கினேன் மாமான்னு சொல்லும்போது இப்போ எதுக்குமா தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்ல மாமா, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, இனிமேல் இந்த ஃபோன்லாம் யூஸ் பண்ணாதீங்க, பார்க்குறவங்க நாலு பேர் நம்மளை மதிப்பாக நினைக்கணும்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோனை கொடுக்க உடனே எங்கள் தங்கமயில பார்த்து பாக்கியம் சொல்கிறாங்க, பார்த்தீங்கல்ல என் பொண்ணு உங்களுக்காக என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா பாருங்க, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு கூட இந்த மாதிரி அவ செஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொண்ணை பற்றி இங்கே பெருமையை பேச எங்கள் பாக்கியத்தை பார்த்துட்டு கோமதி நின்றுட்டே இருக்காங்க. கூடவே சரவணனும் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை மயிலன்னு சொல்லும்போது உங்கள் அப்பாவோட பிறந்த நாள் உங்களுக்கே தெரியலையா அப்படின்ற மாதிரி இங்கே கலாய்க்கிற மாதிரி பேச எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப ஆமாம் எங்கள் மீனா ராஜு என்ன வாங்கியிருக்கீங்க அப்படின்னு இங்கே வந்துட்டு பாக்கியமே கேட்குறாங்க. பாக்கியம் கேட்ட உடனேயே அதுக்கு தங்கமயில் வந்துட்டு மீனாவும் ராஜியும் என்ன வாங்கியிருக்காங்கன்னு எங்களுக்கு எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியும் அந்த கிஃப்ட்டை இங்கே கொண்டு வந்து கொடுக்கும்போது மாமாவுடைய மனசும் சங்கடப்பட போகுது, கண்டிப்பாக அவருக்கு அது பிடிக்க போகிறதும் இல்லை, என்னைய பற்றி தான் மாமா பெருமையாக பேசுவார்னு ரொம்ப ஆச்சரியத்தோட ஆவலாக காத்துட்டு இருக்காங்க எங்கள் தங்கமயிலும் பாக்கியமும். உள்ளே போன எங்கள் மீனா ராஜு ரெண்டு பேருமே கிஃப்ட் எடுத்துகிட்டு வராங்க. கிஃப்ட்டை கொண்டு வரதை பார்த்ததுமே இது நம்ம வாங்கி கொடுத்த கிஃப்ட் மாதிரி தெரியலையே, அது வேற மாதிரி பாக்ஸில் இருந்தது, ஆனால் இவங்க கொண்டு வரது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ராஜி என்ன மீனா, நேற்று நம்ம இதை நம்ம பேக் பண்ணும்போது இது நம்ம கிட்ட இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்தோம், நீங்கள் வேற அவசரமாக வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்களா, அதுக்கு பிறகு உங்களை நாங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இங்கே நானும் ராஜி வந்துட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு ஒரு யோசனை தோணுச்சு, கண்டிப்பாக இந்த கிஃப்ட்டை கொடுத்தா மாமாவோட மனசு பிடிக்குமா பிடிக்காதான்னு எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது, எங்களுடைய மனசுக்கும் நெருடலாகவே இருந்தது. அதனால தான் அந்த கிஃப்ட்டை கொண்டு அந்த கடையில் கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிக்கிட்டே ரிட்டர்ன் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்கிட்ட இந்த ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் மட்டும் கிஃப்ட்டை பற்றி கேட்கும்போது நீங்கள் வாயை திறக்கவே இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நாங்களும் இந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லைன்னு சொல்கிறாங்க எங்கள் ராஜி மீனா ரெண்டு பேருமே. சரி அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி கேட்க எங்கள் மாமாவே பிரித்து பார்ப்பாங்கல்ல, அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய மாமா கிட்ட இந்த ஃபோட்டோ வந்துட்டு கொடுக்குறாங்க. அதை பிரித்து பார்த்தா அது பெரிய ஃபேமிலி ஃபோட்டோ, எல்லாருமே இருக்காங்க. முக்கியமாக அதில் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத பார்த்ததும் எங்கள் பாண்டியனுக்கு பயங்கரமான ஒரு ஹாப்பி ஆகிடுது, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்து அவருக்கு கண் கலங்க ஆரம்பிக்க எல்லாரும் என்ன ஏதுன்னு பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. ஆனால் இங்கே நிற்கிற பாக்கியத்துக்கும் அங்கே நிற்கிற தங்கமயிலுக்கும் என்ன ஏதுன்னே புரியலை. ஒருவேளை நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு மா உங்கள் மாமாவுக்கு பிடிக்கலையோ அதனால தான் சம்மந்தி அழுகிறாரோன்னு சொல்லும்போது அதுக்கு ஒன்னே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் இங்கே கொடுத்த கிஃப்ட்டு பிடிக்கலன்றதுக்காக சின்ன குழந்தை மாதிரி யாரும் அழுவாங்களா என்ன? இங்கே மீனாவும் ராஜியும் கொடுத்த கிஃப்ட்டு அவர் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு, அதை பார்த்ததுனால தான் அவர் கலங்கி போய் நிற்கிறாரு. இது நாள் வரைக்கும் எனக்கு கூட இப்படி தோணதில்லை, ஏன் பெத்த பசங்களுக்கு கூட தோணாத ஒரு விஷயம் எங்கள் ராஜுக்கும் மீனாவுக்கும் தோணிருக்குன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட்டை நீங்களே பாருங்கன்னு சொல்லி இங்கே திருப்பி காட்டும் போது தான் தெரியுது அங்கே பாண்டியன் கோமதி பாண்டியன் கோமதி நிற்கிறாங்க. பாண்டியனோட இறந்து போன அவங்க அம்மா அப்பாவுடைய ஃபோட்டோ அந்த உருவம் அதை அப்படியே இங்கே மனசுல பதிய வச்ச மாதிரி அழகா அழகா வரைஞ்ச மாதிரி அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க. கூடவே இங்கே பக்கத்தில் வந்துட்டு இவங்க பசங்க, அதுவும் இல்லாமல் குழலி, குழலியோட ஹஸ்பண்ட், அவங்க பேர குழந்தைய வந்துட்டு எங்கள் தாத்தா பாட்டி, அதான் இங்கே பாண்டியனோட அம்மா அப்பா வச்சுருக்க மாதிரியும் ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக போயிடுது. உடனே பாண்டியன் கேட்குறாங்க மீனா கிட்ட, ஏமா எப்படிம்மா என்னுடைய அம்மா அப்பாவுடைய ஃபோட்டோ உனக்கு கிடச்சிது? அவங்களுடைய முகம் கூட எனக்கு சரியாக ஞாபகம் கூட இல்லாதப்போ அவங்கள வச்சு எப்படிம்மா நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே செந்தில் கதிர்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியத்தோடையே இங்கே வந்துட்டு மீனா ராஜியை பார்க்க, மீனாவும் ராஜி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டு அப்போதான் விஷயத்தையே சொல்கிறாங்க. இந்த வீட்டில் ஏற்கனவே நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை பற்றி நிறைய கவலைப்பட்டிருக்கீங்க. எனக்கு யாரும் இல்லை, சொந்தக்காரங்க யாருமே இல்லாமல் நான் வளர்ந்த தனிமையில் இருந்தேன்னு சொல்லி உங்களை பற்றி நான் நிறைய கதைகளை எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க மாமா. அப்போல்லாம் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவையும் உங்கள் கூட பிறந்தவங்களை அப்போல்லாம் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவையும் உங்களுக்கு சொந்தக்காரவங்க இல்லை அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசும்போதும் நீங்களாம் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணியிருக்கீங்கன்றத அப்போ நாங்களே அதை புரிஞ்சிட்டோம் மாமா. அப்போ நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் இறந்து போயிட்டாங்க, நீங்கள் சின்ன வயசாக இறக்கும்போது இருக்கும்போதே இறந்து போயிட்டதா அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அவங்களுடைய ஃபோட்டோ எதுவுமே எனக்கு கிடைக்கவும் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் அவங்களுடைய ஃபோட்டோ எங்ககிட்ட வர்றதுக்கு முக்கியமான காரணமே எங்கள் ராஜி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ராஜி உனக்கு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை என்கிட்ட அப்பத்தா நிறைய தடவை ஃபோட்டோ காட்டியிருக்காங்க. இங்கே மாமாவை நீங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே இங்கே என்னுடைய அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நல்லாவே தெரியும்ல. அப்போல்லாம் அவங்க ஒன்றா ஒத்துமையாக நல்ல ஃப்ரெண்டாக தானே இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ ஒன்று இருந்தது, அதில் எங்கள் மாமாவுடைய அம்மா அப்பாவுடைய ஃபோட்டோவும் இருந்தது. அதை தான் நான் இப்போ கொண்டு வந்தேன்னு சொல்லும்போது அப்போ தான் எங்கள் பாண்டியனுக்கு ஒரு விஷயமே ஞாபகம் வருது. நாங்கள் அப்போ ஒன்றா ஒத்துமையாக சுற்றிட்டு இருந்த காலத்தில் இப்படி நாங்கள் ஒன்றா ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்தோன்னா அது மட்டும்தான், அது என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அவங்கக்கிட்டேயும் இருக்காதுன்னு நினச்சேன். அது எப்படிமான்னு சொல்லும்போது அதை அப்பத்தான் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருந்தது. ஒருவேளை அந்த ஃபோட்டோ இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை அப்பாவும் சித்தப்பாவும் எப்போவே கிழிச்சு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதே நேரம் இங்கே நீங்கள் வேறு ஆளுங்க, நாங்கள் வேறு ஆளுங்க அப்படின்றதுனால தானே இப்போ எங்கள் அப்பாவும் வந்துட்டு கல்யாணத்தை ஒத்துக்காமல் உங்களை ஒதுக்கி வச்சது தள்ளி வச்சது எல்லாத்துக்கும் காரணம் தானே. அதெல்லாம் எனக்கு தெரியுமாம்மா. அதுக்காக தான் இந்த ஃபோட்டோவை நான் அப்பத்தா மூலமாக வாங்கிக்கிட்டு நாங்கள் திரும்பவும் கடைக்கு போய் இதை வந்துட்டு பிரிண்ட் அவுட் போட்டு எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி நாங்கள் அதை வந்துட்டு மாற்றி எடுத்துகிட்டு வந்தோம்னு சொல்லும்போது இதை பார்த்து எங்கள் பாண்டியனுக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஆனால் எங்கள் தங்கமயிலும் பாக்கியமும் நினச்சது நடக்கவே இல்லை. நம்ம நினச்சது ஒன்று, ஆனால் இதை அப்படியே அவளுங்க ரெண்டு பேரும் மாற்றிட்டாளுங்களேன்னு நினச்சி எங்கள் பாக்கியம் பயங்கரமான ஒரு கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. தங்கமயிலும் எங்கள் பாக்கியத்தை பார்க்க எல்லாம் உன்னால தாம்மா, நீ சொன்னேன்னு சொல்லி நான் காஸ்ட்லியான கிஃப்ட்டை வாங்கினேன். நான் இங்கே மீனா ராஜு கூட சேர்ந்து இருந்தாலாவது சேர்ந்து ஒரு கிஃப்ட்டை வாங்கியிருந்தாலாவது இன்னைக்கு எனக்கும் ஒரு நல்ல பேர் கிடச்சிருந்துருக்கும். எல்லாம் உன்னாலதாம்மான்னு சொல்லி எங்கள் தங்கமயில் வந்து தன்னுடைய அம்மாவை பார்த்து முறைக்க இங்கே பாக்கியம் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிச்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே இதை பெரியம்மா உடனே இந்த ஃபோட்டோவை இதை நம்ம ஹாலில் பெருசாக மாட்டி வைக்கணும்னு பாண்டியான்னு சொல்ல, அதுக்கு என்ன இப்போவே செஞ்சலான்னு எங்கள் சரவணனும் கூடவே கதர் செந்தில் எல்லாருமே ஓடி போய் அங்கே வந்து ஆணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் அதை மாட்டி இதை பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க எங்கள் பாண்டியன். பாண்டியனோட மனசை மொத்தமாக முழுசாக மாற்றி இப்போ அதில் வந்துட்டு குடியேறி இருக்கிறதுன்னு பார்த்தா எங்கள் ராஜி மீனா மட்டும்தான். ராஜி மீனா செஞ்ச இந்த சின்ன வேலையால் மொத்த ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போதான் முதன் முறையாக தன்னுடைய தாத்தா பாட்டியோடைய ஃபோட்டோவை பார்த்தா அரசி அப்புறம் கதிர் செந்தில் சரவணன் எல்லாருமே சந்தோஷப்பட இதை பார்த்த இங்கே பாண்டியனுக்கு இன்னும் பயங்கர ஹாப்பி ஆயிடுது. அதுக்கு பிறகு இங்கே ச கதிர் செந்தில பார்த்து கேட்குறாங்க, உனக்கு கூட இது தெரியாதுல்லடா அப்படின்னு கேட்குறப்போ, என்கிட்ட கூட விஷயத்த சொல்லவே இல்லைன்னு, நம்ம அப்பா பிறந்தனால நம்ம எதுவுமே இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் அப்பாவுடைய மனசில் எப்படி இடம் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே ராஜி மீனா ரெண்டு பேருமே இங்கே கதிர் செந்தில பார்க்க கதிரும் செந்திலும் எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே கோமதி வந்து ஓடி வந்து எங்கள் க மீனாவையும் ராஜியை கட்டி பிடிச்சி, உண்மையிலேயே நீங்கள் பெரிய மனசு தாண்டி இந்த அளவுக்கு என்னால் கூட யோசிக்க முடியாது. ஆனால் நீங்கள் எப்படியெல்லாம் யோசிச்சு அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை இந்த பிறந்தநாளை கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இது அவரால் என்றைக்குமே மறக்க முடியாது. அவருக்கு இருந்த மிகப்பெரிய குறைய மிகப்பெரிய மனசில் இருக்க பாரத்தையும் இறக்கி வச்சிருக்கீங்கடி. உண்மையிலே இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சின்ன பிள்ளை மாதிரி சிரிச்சுட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே ஓட, எங்கள் பாண்டியன் அந்த ஃபோட்டோவை பார்த்தபடியே அதுலேருந்து மீள முடியாமல் அதை ஃபோனில் வேறு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதையெல்லாம் பார்த்து எங்கள் பாக்கியத்துக்கு வயித்தெரிச்சல் தான் படுது. என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானும் உங்கள் கூட வந்திருப்பேன்னு இங்கே வந்து தங்கமயில் மீனா கிட்டையும் ராஜுகிட்டையும் கேட்க, அதுக்கு மீனா ராஜி சொல்கிறாங்க, உங்ககிட்ட சொல்லலான்னு தக்க நினச்சோம், ஆனால் நீங்கள் தான் எங்களுக்கு முன்னாடியே ஓடி வந்துட்டீங்க. அப்போ கூட எங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறதோ இல்லை அதை பற்றின யோசனையே எங்களுக்கு இல்லாமல் தான் இருந்தது. வர்ற வழியில் எங்களுக்கு இந்த கிஃப்ட்டு மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. இதை கொடுத்தா மாமாவுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு. ஏன்னா மாமா ஏற்கனவே வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயந்தான் இது எல்லாமே. திரும்ப இதை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவருக்கு மனசளவில் இது எந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்காது. நம்ம வாங்கி கொடுத்துட்டோம், தண்டை செலவு பண்ணிட்டோம்னு சொல்லி தான் மாமா நம்மளை திட்டுவார். அதுக்காக தான் நாங்கள் அதை உடனே கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா நீங்கள் சாப்பாடு கொண்டு போயிட்டதா சொன்னாங்க. சரின்னு வேற வழி இல்லாம தாக்கா நானும் இங்கே ராஜீவ் கிளம்பி உடனே அவசரமாக நான் கிஃப்ட் இன்னைக்கு நைட்டு இல்லாட்டி நாளைக்கு காலைக்குள்ளே கொடுத்தாகணும், உட்காந்து ரெடி பண்ணியாவது வாங்கிட்டு வரணும்னு சொல்லி நாங்கள் போய் அதை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியத்தை பார்த்து இங்கே வந்து தங்கமயில் முறைச்சிட்டே இருக்காங்க. சரி சரி விடுடி, இது இல்லாட்டி என்ன அடுத்த பிளான்ல சொதப்பிடாம தான் சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எப்படியோ தப்பிச்சோம் பொழிச்சோன்னு பாக்கியம் அங்கேருந்து கிளம்பி போக, எங்கள் தங்கமயில் வந்து தன்னுடைய அம்மா பேச்சை கேட்காம இருந்தாலாவது இப்போ மீனாராஜு கூட சேர்ந்து அவங்களும் நல்ல பேர் வாங்கிட்டு போயிருப்பாங்க. மீனாராஜுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், அவங்கள எப்படியாவது மாமா முன்னாடி தலைகுனிய வைக்கணும்னு நினச்சி இங்கே தங்கமயில் தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டு கடைசியில் அவங்க தான் வந்துட்டு இங்கே கொடுத்த கிஃப்ட்டு மூலமாக கொஞ்சம் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட்டை கொடுத்ததுக்கு இங்கே நீ இவளுங்க கூட சேர்ந்து இது மாதிரி ரெடி பண்ணியிருந்தாலாவது மாமாவுக்கு பிடிச்சிருக்குன்னு கோமதியை இங்கே தங்கமயில்ட்டையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சரவணன் கூட உனக்கு ஏன் மயிலு இந்த மாதிரி ஒரு யோசனை தோணலை, அதுவும் அப்பா ஏற்கனவே ஃபோன் வச்சிருக்காங்க, அவர் அனாவசியமாக செலவு பண்ண மாட்டார், அவர்கிட்ட இல்லாத காசா, அவர் எப்போதும் ஃபோன் வாங்கணும்னா வாங்கியிருப்பாரு, இந்த ஃபோனை அவர் வாங்காமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஃபோன் அவருடைய ராசியான ஃபோனு, இப்போ நீ இதை கொடுத்தேன்னு சொல்றதுக்காக தான் அதை வாங்கி வச்சிருக்காரே தவிர கண்டிப்பாக அதை அவர் யூஸ் பண்ண போகிறதே கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தங்கமயிலுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி ஆகிறது. அதுக்கப்புறம் அங்கே தங்கமயிலுக்கு பிறகு எதுவுமே பேச முடியல. இங்கே மீனா ராஜி சந்தோஷமா இருக்கிறத பார்த்த மயிலு ரொம்ப வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டதுனால. அதுக்கு பிறகு உள்ள போன ராஜி மீனா ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கையை அடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா, பாத்தீங்களக்கா நம்ம ரெண்டு பேரையும் எப்படியெல்லாம் கிஃப்ட் வாங்க வச்சாங்கன்னு அந்த கடையில நீங்க கவனிச்சு பாத்தீங்களா, கொஞ்சம் கூட மாமாவுக்கு செட் ஆகாத ஒரு பொருளை எடுத்து கொடுத்து அதை போய் நம்மளை வாங்க வச்சு கடைசியில் மாமா முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட வேலையை தங்கமயில் அக்கா பார்த்துருக்காங்க. என்னமோ நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்க.
இந்த விஷயத்தை வீட்டில் உள்ள மொத்த பேர்கிட்டையும் போட்டு உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் அதை சொல்லாமல் விட்டதுக்கு காரணம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம் அப்படின்றதுக்காக மட்டும்தானே. குடும்பத்தில் நம்ம அதுவும் இங்கே நல்ல நாள் அதுவும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான். நாமளும் அந்த கடையில் எவ்வளவோ உங்கள் கிஃப்ட்டை பற்றி கேட்டோம். ஆனால் அவங்க ஏதாவது வாயை திறந்து சொன்னாங்களே, எங்கே நம்ம வாங்கின கிஃப்ட் இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அதே போல் இவங்களும் வாங்கிடுவாங்களோ இல்லை அதை விட பெஸ்ட்டாக வாங்கிடுவாங்களோன்ற ஒரு பயம். மாமா முன்னாடி அவங்க மட்டும்தான் நல்லவங்களா இருக்கணும், அவங்க மட்டும்தான் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட பேசி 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 மனசை மாற்றி அதை வாங்க வைக்கணும்னு நினச்சாங்க பார்த்தீங்களா? ஆனால் கடைசி நேரத்தில் நம்ம அவங்களுக்கு பெரிய அப்பா எடுத்து வச்சிட்டோம்லன்னு சொல்லும்போது, ஆமாம் ராஜி, தங்கமயில் அக்காவோட எண்ணம் இப்படி இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஆமாம், எதுக்காக இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, என்னக்கா இப்போ கூடவா உங்களுக்கு புரியலை? அதான் அவங்க அம்மா வந்து பேசினதுலேருந்து நல்லாவே தெரியுது, இதுக்கு இன்னொரு காரணம் அவங்க அம்மாவை கூட இருக்கலாம் அப்படின்னு எங்கள் ராஜியே சொல்கிறாங்க. மீனாவும் அதை கேட்டு, ஆமாம் ராஜி, ஆரம்பத்துலேருந்து எனக்கு அந்த குடும்பத்து மேலே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் நிரூபணமாகிற மாதிரி அப்பப்போ தங்கமயிலாக்கா நடந்துக்கிறதும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. போக போக நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து மீனாவும் சொல்கிறாங்க. சரி விடுங்கக்கா, இப்போ நம்ம கொடுத்த கிஃப்டால் மாமா எவ்வளோ சந்தோஷப்பட்டாருன்னு சொல்லும்போது அப்போ தங்கமயிலாக்கோட முகத்தை பார்த்தியா எப்படி போணுச்சுன்னு, அந்த இடத்துல அவங்க இருந்திருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, அது நடக்காமல் போனதுனால பாவம் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. விடுங்கக்கா, இதுவே அவங்களுக்கு ஒரு பாடமாக இருந்துட்டு போகட்டும். இதுக்கப்புறம் நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும்னு கூட அவங்க நினைக்க கூட மாட்டாங்க. இனிமேல் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நம்ம கிட்டே கேட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆலோசனை கேட்டு தான் செய்வாங்க. பாருங்க, அதான் நடக்க போகுதுன்னு சொல்ல, பார்க்கலாம் ராஜி, ஆனால் நம்ம கிட்ட இது போல் இனிமேல் வாலாட்டமாக இருந்தால் சரி அப்படின்ற மாதிரி இங்கே மீனாவும் சொல்லிடுறாங்க.